ஆங்கிலேயர்கள் போடப்பட்ட ஒரு சட்டம் குற்றப்பரம்பரை குற்ற பழங்குடிகள் சட்டம். ஸோ இந்த சட்டத்தை எதிர்த்து போராடியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஆனால் அவருடைய விழாக்கே பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நான்கு தடை சட்டம் போட்டிருக்காங்க. இதை எதிர்த்து இந்த மக்கள் போராடும் போது இந்த மக்களை வந்து இன்னும் இந்த போராட்டத்தை வலிமையாக்க முடியாமல் போய்விட்டது. மேலும் மேலும் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். thevarjeyanthi திருவிழா துவங்கிவிட்டது. பல்வேறு பகுதிகளிலையும் அனைத்து சமுதாய மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் பல ஊர்கள்லையும் கிராமங்கள்லையும் சரி தேவர் ஜெயந்திக்கு சிறப்பாக தயாராகிட்டு வருவீங்க. thevarjeyanthi, அதற்கு முன்பாக மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்களுடைய குரு பூஜை, வீர வணக்க நாள். அதன் பிறகு நமது தென்பாண்டி சிங்கம் வாளுக்குவேலி அம்பலத்தேவர் அவர்களுடைய குருபூஜை, வீர வணக்க நாள் வருது. ஸோ தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் தயாராகிட்டு வருவீங்க. நவம்பர் ஒன்று ராஜராஜ சோழ தேவருடைய சதய விழா. ஸோ தொடர்ந்து எல்லா விழாக்களுக்குமே நீங்கள் தயாராகிட்டு வருவீங்க. இந்த தயாராகிட்டு வரும்பொழுது நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இந்த காணொலியில் நான் பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விழாக்களை நீங்கள் கொண்டாடும் போது ஆட்டம் பாடி ஆடி பாடி கொண்டாடுவீங்க, முளைப்பாரி எடுப்பீங்க, ஜோதி ஓட்டம் எடுப்பீங்க, சிலம்பாட்டம் ஒயிலாட்டம்னு சிறப்பாக வந்து ஒரு கிராமிய விழாக்களோட மிகப்பெரிய அளவில் சிறப்பாக கொண்டாடுவீங்க எல்லா பகுதிகளுமே எல்லா ஊர்களுமே. ஆனால் அதோடு நிப்பாட்டிடாதீங்க, கருத்தரங்கங்கள் நடத்துங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தேசிய தலைவர் அவர்களை பற்றிய கருத்தரங்கள் நடத்துங்க. அவர்களுடைய சிந்தனை என்ன, அவருடைய தேசிய அளவில் அவர் பேசிய கருத்துக்கள் என்ன, அவருடைய நோக்கம் என்ன, அவர் எதை நோக்கி அரசியலை அவர் செய்து கொண்டிருந்தார், அவர் தேசிய அளவில் ஒரு அரசியல் பண்ணியிருந்தார், ஆசிய கண்டத்திற்கான ஒரு அரசியலை பேசியிருந்தார். அந்த அரசியல்லாம் அன்னைக்கு அப்படியே தான் இருக்குது. அதை இன்று அந்த நோக்கம் வந்து அவர் பேசிய அரசியல் நோக்கம் வந்து இன்னைக்கு நிறைவேறி விட்டதா? இந்த தேசம் ஒரு வலிமையான தேசமாக ஒரு ஒன்றுபட்ட இந்தியாவாக உருவாக்கப்பட்டு விட்டதா? அவர் பேசிய கருத்துக்கள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பேசிய கருத்துக்களை குறித்து கருத்தரங்கங்களை நடத்துங்க. ஏன்னா நம்ம வெறுமனையாக thevarjeyanthi அப்படின்னா நம்ம ஆடுறோம் பாடுறோம் கொண்டாடுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இவ்வளோ ஆட்டம் பாட்டம் சந்தோஷமாக இருக்காங்களா, இவங்க எங்கேயாவது விழுந்துருவாங்களா, எங்கேயாவது சரிக்கிற மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி பலரும் இன்னைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தேவர் ஜெயந்தினா பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டுகளில் முந்நூறு நானூறு பேர்கள் மீது வழக்கு போடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட தேவர் ஜெயந்திக்கு போனவங்க மீது நானூறு பேர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட டூ வீலர் இருசக்கர வாகனங்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அப்போ சிந்திச்சு பாருங்கள், தேவர் ஜெயந்திக்கு போகிறவங்களோட வாகனம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுனா அப்போ thevarjeyanthi முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வாகனத்தை வாங்குறதுக்கு அவங்க எவ்வளோ நடையாக நடந்திருப்பாங்க, அவர்கள் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பாங்க அந்த இளைஞர்கள்லாம். ஸோ வந்து தேவர் ஜெயந்திக்கு போகும்போது இருசக்கர வாகனம்லாம் வரக்கூடாது, ரெண்டு பேருக்கு மேலே வரக்கூடாது, மூணு பேர் வரக்கூடாது, ஹெல்மெட் போடாமல் வரக்கூடாது அப்படின்னு அரசாங்கம் சொல்லுது, காவல்துறை சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அதையெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா க ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாங்க, நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போடுறாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் அவர்கள் வந்து அந்த நூற்றி நாற்பத்தி நான்கு தடை சட்டத்திலேயே அவர்கள் வந்து வாடகை வாகனத்தில் வரக்கூடாது, ஓன் போர்டு வண்டியில் தான் வரணும் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. ஆனால் முதல் முறையாக அந்த தடை சட்டம் போடும்போது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சி இருந்துச்சு.
அரசாங்கத்துக்கு எதிராக வந்து மக்கள் போராடினாங்க. ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இந்திய அளவில் இந்திய மக்கள் மீது ஆங்கிலேயர்கள் போடப்பட்ட ஒரு குற்றப்பரம்பரை சட்டம். அது ஏதோ இந்த குறிப்பிட்ட சமுதாயத்து மீது போடப்பட்டதாக சில ஜாதிய வன்மம் நிறைந்தவர்கள் பேசிட்டு வராங்க. இந்திய மக்கள் மீது போடப்பட்ட சட்டம் தான் அந்த குற்றப்பரம்பரை சட்டம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்களுக்கு எதிரான குடிகள், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட்டம் செய்த சமூகங்கள் மீது ஆங்கிலேயர்கள் போடப்பட்ட ஒரு சட்டம் குற்றப்பரம்பரை குற்ற பழங்குடிகள் சட்டம். ஸோ இந்த சட்டத்தை எதிர்த்து போராடியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஆனால் அவருடைய விழாக்கே பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நான்கு தடை சட்டம் போட்டிருக்காங்க. இதை எதிர்த்து இந்த மக்கள் போராடும்போது இந்த மக்களை வந்து இன்னும் அந்த போராட்டத்தை வலிமையாக்க முடியாமல் போய்விட்டது. இதனால் தான் அந்த நூற்றி நாற்பத்தி நாலு தடை சட்டம் மேலும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அதை இன்னும் வலிமையாக போடுறாங்க. அதாவது வந்துன்னா ஓன் போர்டு வண்டியில் தான் வரணும், சொந்த வாகனத்தில் வரக்கூடாது, ஜோதி எடுத்துகிட்டு வரக்கூடாது, இப்படி அதிகமான தொடர்ந்து சட்டங்கள் போடுறாங்க. இன்றைக்கும் அது கடுமையான நடைமுறைகள் வந்து ஃபாலோ பண்ணுது படுறாங்க. குறிப்பிட்ட சொல்லணும்னா அந்த வாகனங்களுக்கு வா வாங்கக்கூடிய அந்த நோட்டீஸ் வாங்கல அனுமதி சீட்டு, அந்த சீட்டு பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்பாகவே வாங்கணும். ஓன் போர்டு வண்டி கிடைக்கிறதே கஷ்டம். பல இடங்களில் பலரும் ஓன் போர்டு வண்டி வச்சுருப்பாங்க. நிறைய பேர் ஓன் போர்டு வண்டியை வாங்கி கிளம்புவாங்க. அப்படி போகும்போது அது கடைசி நேரத்தில் ம அதிகமாக கிடைக்கும். இப்போ நாளைக்கு தேவர் ஜெயந்திக்கு நம்ம கிளம்புறோம் அப்படின்னா அது முந்தின நாள் கிடைக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா இவர்கள் வந்து நோட்டீஸு அந்த அனுமதி சீட்டெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வாங்கணுமா? ஒரு வாரத்துக்கு முன்னாடியே யார் தருவா? சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் வந்து கடுமையான ஒரு நடைமுறை இருக்குது சமீப காலங்கள். ஆனால் அதை எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்கு நம்மளால் முடியலை. நம்மகிட்ட அதற்கான வலிமையான தலைவர்களும் இல்லை. அதை பேசுவதற்கு யாராவது பேசுகிறாங்க thevarjeyanthi வந்துட்டு, ஆனால் அரசாங்கத்தை வந்து காக்கா பிடிக்கிற வேலைகள் தான் இங்கே அதிகமாக நடைபெறுமே ஒழிந்து அரசாங்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்க இங்கே வலிமையான தலைவர்கள் கிடையாது. அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பிறகாகவே அந்த மாதிரி தலைவர்கள் வரக்கூடாது அப்படின்னே ஒரு அரசியல் இங்கே நடந்துட்டுருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ இளைஞர்கள்லாம் அதை புரிந்து கொண்டு தேவர் ஜெயந்திக்கு மிகவும் கவனமாக நம்ம போயிட்டு வரணும். ஏன்னா ஒவ்வொரு தேவர் ஜெயந்திக்குமே யாராவது ஒருத்தர் வந்து ஒரு இறப்பு செய்தி வந்து வருது. போன வாட்டியும் பார்த்திங்கன்னா மதுரை பக்கத்தில் வந்து ஒரு இளைஞர் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது வேகமாக வந்ததாக எதிரில் வந்த வாகனத்தில் மோதி இறந்து போனார். ஸோ இப்படி தேவர் ஜெயந்திக்கு எப்படியாவது ஒரு இழப்பு வந்து வந்துட்டு தான் இருக்குது. தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு வரும்போது வரக்கூடிய வாகனத்தில் பெட்ரோல் குடி குண்டு வீசினாங்க. பெட்ரோல் வெடிகுண்டு வீசி அதில் வந்து கிட்டத்தட்ட அந்த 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 தேவர் ஜெயந்திலே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பேர் உயிரிழந்தார்கள். அந்த பகுதியில் போனவங்க வழிமாறி போனவங்களை வந்து கல்லால் எரிஞ்சு கொண்டாங்க. ஸோ இப்படி வந்து மாற்று சமூகங்கள் நம்ம மீது வெஞ்சன்ஸையும் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவர் ஜெயந்திக்கு வந்து நம்ம சாமி கும்பிட போகிறோம், ஒரு ஆடிப்பாடி சந்தோஷமாக போவோம். ஏன்னா முருகன் கோயிலுக்கெல்லாம் போகும்போது கூட எல்லோரும் ஆடிப்பாடி சந்தோஷமாக தான் போகிறாங்க. இன்றைக்கி நீங்கள் முருகன் கோயிலுக்கு போகிற பாத யாத்திரைக்கு போகிறவங்களாம் பாருங்கள், ஆடிப்பாடி சந்தோஷமாக தான் போவாங்க. அதே ஒரு நடைமுறையை தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் நம்ம கடைபிடித்தது. முருகரும் இதே மாதிரி இதே வழியில் வந்தவர் தான். நீங்கள் வரலாற்றில் எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ அதே வழியில் வந்தவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அப்படி இருக்கும்போது அதே வழியில் தான் நம்ம அவர்களுக்கும் ஒரு ஒரு ஏழாம் படை முருகனாக நினைத்து இந்த தேவர் ஜெயந்தி வந்து உலக மக்களால், உலக தமிழர்களால் கொண்டாடப்படுகிறது. ஸோ அதை வந்து நிறைய பேர் பொறாமப்பட்டு பல விஷயங்களை வந்து இந்த சமுதாயத்துக்கு எதிராக வந்து இந்த சமுதாயத்துக்கு எதிராக செய்கிறோம் அப்படிங்கிற பேரில் ஒரு தேசிய தலைவருக்கு எதிராக வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ அதனால் வந்து நாம் வந்து அந்த தேவர் ஜெயந்தி போகும்போது மிகவும் கவனமாக இளைஞர்கள், ஏன்னா யாராவது ஒருத்தர் பண்ணுற தப்பு ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் தவறாக போய் முடியும். மீடியாக்கள்லாம் வந்து நமக்கு எதிராக இருக்காங்க, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். மீடியாக்கள் வந்து தேவர் ஜெயந்தினா என்ன, தேவர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க. அப்போ நீங்கள் கவனமாக அவர்கள்ட்ட பதில் சொல்லணும். அப்போ நீங்கள் தேவரை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதற்கு தம் தலைவர்கள் தேவர் ஜெயந்தி டைமில் அந்த கருத்தரங்கங்கள் போன்றவற்றை நடத்தணும். அப்போ தான் மக்களுக்கு அது குறித்த விழிப்புணர்வு வரும். நாம் எதற்காக தேவர் ஜெயந்தி கொண்டாடுறோம், எத்தனாவது தேவர் ஜெயந்தி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஆன்மீக கருத்துக்கள் என்ன, அவர் தேசிய தலைவர், அவரது நாட்டுக்காக செய்த சிந்தனைகள் என்ன, அவர் பேசிய பேச்சுக்கள் என்ன, அவருடைய நோக்கம் குறிக்கோள் எதாக இருந்துச்சு, அவருடைய கொள்கை என்னவாக இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் மக்கள் மத்தியில் நம்ம கொண்டுட்டு போகணும். அது கொண்டு போவதற்கான ஒரு வழிமுறை தான் தேசிய தலைவர் அவர்களுடைய அந்த தேவர் ஜெயந்தி விழா, தேச பக்தர்களுடைய மிகப்பெரிய விழா.
செந்தமிழில் கவி பாடும் தெரிஞ்சுக்கராசா, நல்லவரா மிகவும் வல்லவரா, நல்லவரா மிகவும்.
ஸோ அந்த தேவர் ஜெயந்தியில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு கருத்துக்களையும் அவர் பற்றிய சிந்தனைகளையும் நாம் பேச வேண்டும். இந்த பிசிஆர் சட்டம்லாம் இருக்குது, இதையெல்லாம் இந்த தேவர் ஜெயந்தி நேரத்தில் வந்து மக்கள் மத்தியில் அதிகமாக நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏன்னா தேவர் வந்து பேசுனது அனைத்து மக்களும் சமம், அனைவருக்கும் சமூக நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதான். ஆனால் அந்த பிசிஆர் சட்டம் வந்து அப்படி இருக்கா? ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும் பாதுகாப்பதாகவும் மற்ற சமூகங்களை அமுக்குவதற்காகவும் இந்த பிசிஆர் சட்டம் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இதையெல்லாம் இந்த தேவர் ஜெயந்தி நேரத்தில் நாம் மக்கள் மத்தியில் கொண்டு போகணும், அதை பேச வேணும். அதை தலைவர்கள் எல்லாம் கருத்தரங்கம் நடத்தி இந்த தேவர் ஜெயந்தியை இன்னும் சிறப்பாக, அது வெறும் ஒரு ஆட்டம் பாட்டம் விழாவாக மட்டும் இல்லாமல் அது ஒரு ஆன்மீகமாக விழாவாகவும் அரசியல் விழாவாகவும் மக்கள் மத்தியில் எப்படி கொண்டு போக வேண்டியது அப்படிங்கிறத பற்றி நாம் சிந்திக்கணும். அதை பற்றி நாம் பேசணும். தேவர் ஜெயந்தி ஒரு இன்னும் ஒரு அழுத்தமான விழாவாக, அரசியல் அழுத்தம் கொடுக்கக்கூடிய விழாவாக தேவர் ஜெயந்தி விழா மாற வேண்டும் அப்படிங்கிறத, ஏன்னா தேர்தல் கூட வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல். ஸோ அந்த தேர்தலுக்கு முன்பாக வரக்கூடிய அந்த தேவர் ஜெயந்தியை வந்து மிகவும் அரசியல் ரீதியான ஒரு இந்த மக்களுக்கான ஒரு எழுச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விழாவாக இந்த தேவர் ஜெயந்தி விழா மாற வேண்டும் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டு நன்றி. மீண்டும் ஒரு காணொளி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.
பூமியிலே கண்ணு பூமியிலே.